என்னாச்சுருக்கு ஆமா <laughs> <laughs> அம்மா என்னமா உங்க அப்பா என்ன மூஞ்ச காமிச்சிட்டு போறாருமா அப்போ என்ன தேவல்லா இருக்கா என்ன ஏதாவது பிரச்சனை சென்னி ஏதாவது அது ஒண்ணுமில்லங்க நீங்க எங்க அப்பா கிட்ட எதுமே கேக்குறது இல்லல எங்க அப்பா என்ன கேக்க சொல்றா என்ன கேக்க சொல்றீங்களா எங்க இப்ப புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க அத பத்தி எங்க அப்பா ஒரு வார்த்தை ஏதாவது கேட்டிங்களா என்னன்னே கேக்க சொல்றா நான் ஆரம்பிக்கிற பிசினஸ் நான் வேலை பாத்துட்டு இருந்தேன் தனியா வந்து டூரிட ஆரம்பிக்கிறேன் எங்க அக்கா புருஷன் அத்தா இருக்கறல அவங்களும் வந்து ஏதாவது சின்னதா இதுக்கு போனும்னா கூட எங்க அப்பா வந்து சொல்லிட்டு மாமா மாமா நான் இங்க போறேன் மாமா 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 நான் இத பண்றேன் மாமான்னு சொல்லிட்டு தான் பண்ணுவாரு வந்து உங்க அப்பா கிட்ட காசு வாங்கி எல்லாம் கேடு கேடு தான் செய்வான் நான் எதுக்கு கேக்க உங்க அப்பா கிட்ட கேடு காசு வாங்குறதுக்கே இல்லங்க ஒரு மரியாதை மரியாதையே எதிர்பார்க்கறாரு எங்க அப்பா அதை கொடுக்க முடியாதுன்றீங்க நான் எங்க அப்பா கிட்ட பாருங்க எரிச்சல கிளப்பாதீங்க எங்க அப்பா கேட்க மாட்டேன் நானு நீங்க கேட்க மாட்டீங்க எங்க நான் சொல்லுவேன்ல நான் எங்க அப்பா அப்ப நீங்களும் சொல்லுமா நான் சொல்றேன் பெரிய மனுஷன் நல்லது வார்த்தை உங்களுக்கு கேட்டு நான் பண்ற அப்புறம் சும்மா சும்மா கேளு கேளுண்ணா நான் கேட்டேனே எங்க அப்பா என்ன கட்டி கொடுத்தார்ல அவருக்கு இன்னமும் என்னது வேணும் அப்பா என்னம்மா எங்க எங்க அப்பா கிட்ட பேசிருக்கேன் அவர் வருவாரு என்ன பண்ணப் போறோம்னு தெளிவா சொல்லுங்க நான் சொல்றேன் சொல்றேன் இரு வர வர இந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆமா இருக்கேன் ஆரம்பிக்கிறேன் பாருங்க அப்படின்னா மரியாதை சொல்லணும் ஆண்டு போறாரு இதை சொல்றது இல்ல எதுவுமே அப்புறம் ஆண்டு சொல்லிட்டு போவாரு நீங்க கடமைக்கு சொன்னா அவர் கடமைக்கு தான் பண்ணுவாரு அது உங்க அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா உங்க அப்பா இருக்க பீல்டு தெரியும்னா நான் உங்க அப்பாட்ட கேட்டு பண்ணுவேன் உங்க அப்பா வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்காரு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் எங்க அக்கா புருஷன் கேட்கும் போது உங்களுக்கு கேக்குறதுக்கு என்ன இல்ல அக்கா புருஷன் கேட்கறான்னா அவன் லூசி கேட்க மாட்டேன் என்ன கேட்க சொல்றேன் அந்த மாதிரியா அக்கா புருஷன் வர்றாரு இல்ல மாமா இல்ல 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 நீ இப்ப நான் பேசுறேன் நீ போக சொல்றேன்

மாமா பக்கத்துல கூப்டாங்க ஒரு விஷயத்துக்கு அப்படியே எங்க போறீங்க திருனோலினுக்கு போறீங்களோ ஆமாமா சரி அதான் பஸ்ல போவா இல்ல கார்ல போவா இல்ல பைக்ல எது காசு போறீங்க மாப்ள போங்க தான் இருக்கு என்ன நீங்க இப்படி பண்ணிக்கிருக்கீங்க காலையில இருந்து கவிதா உட்கார்ந்து உங்களுக்குனே வெயிட் பண்ணி காலையிலேயே போய் கறி அப்பாவ வாங்க சொல்லி சமைச்சு டிரஸ் எல்லாம் போட்டு ரெடியா இருந்தா நீங்க ஏழு மணிக்கு வர்றீங்க அத அது காலையவேளைய மாட்டிட்டு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்ப என்ன சொல்ல வேண்டியதுதானே போன் இல்லையா உங்களுக்கு கிட்ட இல்ல வந்திர வந்த நடத்தர பண்ணாதீங்க நீங்க என்ன இப்படி இருக்கீங்க நீங்க இல்லங்க நான் வந்திரலாம்னு சொன்னானே அது வரல அத மரியாதை இல்லாம நடக்க கூடாது மாதிரி போவே

என்ன <laughs> கூடீங்க <laughs> ரெண்டு பேர் நல்லா வாழ்க்கை போயிட்டு இருக்குற போறாங்க பத்தி என்ன பேசுங்க நான் வந்து பொறுத்துட்டு போவேன் ஆனா எங்க அம்மாவை பத்தி மட்டும் ஏதாவது தப்பா பேசுனீங்க அடுத்த நிமிஷம் நான் வந்து உங்களை ஹஸ்பண்ட்னு கூட பாக்க மாட்டேன் நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்

டைமே போக மாட்டேங்கிற சாமி என்னடா அது வாட்செல்லாம் ஓடுதா ஓடலையா வீட்டுல தான் நடக்குதா உலகம் கட்டுறதா இயங்குதா சிமுலேஷன் எதுவும் வாழ்ந்துட்டு இருக்கேன் எனக்கு புரியல இது ஏமா என்னங்க கரெக்டா டைம் கரெக்டா போகுதா என்னங்க போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துட்டீங்க ஓனர் முதல் போன மாதிரி இருந்துச்சு பார்த்தா டக்குனு வந்த மாதிரி இருக்கு டைம் போக மாட்டேங்குது அங்க வெளியில வந்திருக்காங்க அத்தா எல்லாம் வந்திருக்காங்க அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு இருக்கு யாருன்னே தெரியும் என்னடா பேசுறது வந்திருக்கீங்கன்னு தெரியுங்க மாப்பிள்ள வரவே இல்லை வெளியே வந்து பேச மாட்டேங்கிறாரு உள்ளே ஒழிச்சு ஜூலியா வந்து பாக்குறாங்க வந்து மிருகத்தை பாக்கிறமே வந்து ஒவ்வொருத்தரும் பாத்து

என்ன குழம்பு வைக்கலங்க அவதான் நீங்க வந்து சாம்பார் இருந்தாலே தொட்டு சாப்பிட்டு போயிருவீங்க ஒண்ணு இல்லையா பொடியா மட்டும் வைங்க மதியத்துக்கு சமைச்சுக்கிறேன் அப்படியா சட்னி அரைச்சிரவா இல்ல இல்ல வேணா அஞ்சு நிமிஷம் இது கொஞ்சம் கொஞ்சமா இல்லை குறையற மாதிரி இல்லை தேவலாமும் கத்தி கத்தி பேசறாங்க நம்மகிட்ட தோசைக்கு பொடியா கொண்டாந்து போடுறாங்க மூவருல சட்னிமா போட்டாங்க முன்னாடிலாம் கொடியா சட்னியானே தெரியாது அப்படி இருக்கு பச்சையில ஒண்ணு வெள்ளையில ஒண்ணு இதுல ஒண்ணு சிகப்புல ஒண்ணு இருக்கு எதுவுமே இல்லையே என்னங்க சாப்பிடாம இருக்கீங்க இது அந்த புதுசுல அப்படியே மூணு சட்னி கறி குழம்பு அது இது ரத்த பொருள்லாம் வச்சு இட்லிக்கு தேவையில்லாததெல்லாம் சைவி சாப்பிச்சு நான் தாங்க வேணான்னு சொன்னேன் தேவையில்லாத நான் உங்ககிட்ட நான் வேணான்னு சொன்னா உனக்கு சமைக்க சட்னி அரைக்கவே தெரியலன்னு அது திங்க முடியாதனால நான் பொடி போட்டு சாப்பிட்டுக்கிறேன் நான் நைசா போறது அப்படி நீ அதெல்லாம் கொண்டு வந்து உங்க அம்மா சொல்ல தேவையில்ல தெரியாது அவங்களே சட்னி அரைக்கிறாங்கன்னா உட்டுற வேண்டியதானே ஒரு சட்னி கூட அரைக்காம பழைய நேற்று சாம்பாரை ஊத்துறீங்க சட்னி அரைக்க சொல்லுமா அம்மா சட்னி எல்லாம் தேவையில்ல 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 நான் சொல்றதெல்லாம் சொல்ல தேவையில்ல அவங்க சொல்றது நீ ஏன் குறுக்க பொந்துக்கிட்டு அதெல்லாம் தேவையில்ல அதெல்லாம் பரவாயில்ல அப்படி சொல்லக்கூடாது என்ன நாண்வெஜ் அம்மா செய்றாங்களாமா நான்வெஜ் என்ன என்ன செய்யறாங்க பார்த்து என்ன முட்டை குழம்பு வைக்கிறாங்க

ஹம் ஓகே தானே நீங்க தானே என்ன சொல்லாத வேணாம்னு சொன்னீங்க சரிப்பா ஏமா உருண்டா குழம்பு வைக்காம வெறும் புளி குழம்பா வச்சிருவோமா பெருங்குழம்பா வச்சுருவா சரி

இந்த மாதிரி யூஸ் பண்றேன் டே லீவ் லிவ் யங் ஃப்ரீ வாடி போவா போலேரோ வரீங்களா இப்போ நான் வண்டி வேற ஓட்டணுமா நான் இப்போ தூக்கம் டயர்டா இருக்கு எனக்கு அப்படினா இவன ஓட்ட விடுவோமா இல்ல நல்லா ஓட்டு வாமா நான் நானே ஓட்டறேன் நானே ஓட்டறேன் ஓட்டுவேன் நான் ஓட்டறேன் நான் ஓட்டற போங்க நீங்க போங்க நல்லா ஓட்டான் உங்க வண்டி ஓபன் பண்ணல போடா போடா